Saturday டைமில் வெளியெல்லாம் எங்கேயும் போகாமல் வீட்டில் தான் இருந்தோம் அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங் போல் ஒரு குரல் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிரும். யார்கிட்ட இருந்துன்னா நம்ம பிரீத்தி மேடம் கிட்ட இருந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடு அப்படின்னு. அன்றைக்கி நடந்த சீனும் அதுதான். ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ஆச்சுனாலே போதும், அவளுக்கு வந்து அலாரம் அடித்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு என்ன போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவா. அன்றைக்கி வந்து எப்பயும் போல் ஃப்ரை ஐட்டம்ஸ் மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக போகலான்னு சொல்லிட்டு மரவள்ளி கிழங்கு தான் இருந்துச்சு. அதை தான் வேக வைக்கிறதுக்காக எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சொல்லி எனக்கு வந்து கொஞ்சம் போலி சாப்பிடணும் போல் கிரேவிங்ஸ் இருந்துச்சு. சரி ஸ்வீட் போலி மாதிரி பண்ணலாம், ஸ்வீட் காரம் ரெண்டுமே பண்ணலான்னு சொல்லிட்டு தான் கோதுமை மாவில் ட்ரை பண்ணலான்னு இருந்தோம். பட் அவள் வந்துட்டு டக்குன்னு செய்யணும், அவளுக்கு எப்பவுமே பொறுமை கிடையாது. அதுவும் இந்த ஸ்நாக்ஸ் விஷயத்தில் மட்டும்தான் சுத்தமாக பொறுமையே கிடையாது. ஏதாவது வேணும்னு கேட்டான்னா இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுக்கணும், டக்குன்னு அவளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பா. ஸோ போலி பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு மரவள்ளி கிழங்கு தான் எடுத்து வேக வச்சு அதை தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ரெடி பண்ணிட்டு இருக்க கேப்பில் தான் பக்கத்து வீட்டு குட்டி பாப்பாங்க ரெண்டு பேர் வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஸ்வீட், நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க இங்கே நம்ம வீட்டுக்கு வந்தால். ஸோ அவங்க கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். மரவள்ளி கிழங்கு நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போ வாங்கினாலும் இந்த மாதிரி தாளிச்சு தான் செய்வோம். அப்போ தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிரீத்தியோட ஃபேவரட் டிஷ் கூட இது. ஸோ கிழங்கு உரிச்சு க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுட்டு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு வேக வச்சிருக்க கிழங்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான கிழங்கு தாளிப்பு ரெடி ஆகிடும். செய்யறதுக்கு முன்னாடியே பிரீத்தி சில டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருவாங்க. எப்படின்னா வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, கடிச்சா நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து செஞ்சுட்டு டீயோட எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.